அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, கனடாவினுடைய கன்சர்வேட்டிவ் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற பியர் பொலிவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இப்போது கனடாவிலே தமிழ் மரபுரிமை வாரம் கொண்டா மாதம் கொண்டாடப்பட்டு வருகின்றது, தமிழர்களுக்கான மாதமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. எனவே இதற்காக உரையாற்றிய அவர், இதற்காக அறிக்கையிட்ட அவர் பல விடயங்களை குறிப்பிட்டிருப்பதாக இலங்கையினுடைய பத்திரிகை ஒன்று இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றது. அவர் குறிப்பிட்ட விடயம் என்ன ஒன்று பார்க்கின்ற போது, தமிழர்கள் தமிழர்களுடைய மொழியும் கலாச்சாரமும் தமிழ் இனமானது மிக பழமையானது, ஆயிரம் ஆண்டு பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. எனவே அவர்களுக்கு அவர்களை நாங்கள் இப்போது மகிழ்விப்பதிலே, அவர்களுக்கான நாளாக அவர்களுக்கான மாதமாக இதை கடைபிடிப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம், பெருமை அடைகின்றோம் என்ற விடயத்தை சொன்னது மாத்திரமல்லாமல், இந்த விடயத்திலே இன்னும் ஒரு கவலை இருக்கின்ற என்னவென்று பார்க்கின்ற போது, தமிழர்கள், அதாவது இனப்படுகொலை தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்றிருக்கின்றது. இறுதி கால இறுதி யுத்தத்தினுடைய காலகட்டங்களிலே இலங்கையிலே இரண்டாயிரத்தி ஒன்பது காலத்தில் தமிழர்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் இடம்பெற்றிருக்கின்றது, மனித உரிமைகள் மீறல் இடம்பெற்றிருக்கின்றது, இன அழிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இவை இடம்பெற்றும் இன்னும் அதற்கான நீதியான தீர்வு கிடைக்கவில்லை. எனவே இது சார்ந்து நாங்கள் இலங்கை அரசாங்கத்தை நிச்சயமாக பொறுப்பு கூறலுக்கு உட்படுத்துவோம், இலங்கை அரசாங்கத்தை பொறுப்பு கூறலுக்கு நாங்கள் உட்படுத்துவோம் என்ற அடிப்படையிலும் தமிழர்களுக்கான நீதியான ஒரு நியாயமான ஒரு தீர்வை நாங்கள் பெற்றுக் கொடுக்கின்ற வரையிலே நாங்கள் ஓய மாட்டோம் என்ற அடிப்படையிலே இந்த கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற பியர் பொலிவர் குறிப்பிட்டிருப்பதாக இந்த விடயம் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்தோடு ஒப்பிட்ட ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையினுடைய வெளி விவகார அமைச்சராக இருக்கின்ற விஜித ஹேரத் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது அவர் கூறிய விடயம், இந்த ஐக்கிய நாடுகள் சபையினால் ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்தை இலங்கை நிறைவேற்ற வேண்டும். அது குறிப்பாக இலங்கைக்குள்ளே யுத்தம் இடம்பெற்றிருக்கின்றது, இந்த யுத்தம் சார்ந்து மனித உரிமைகள் மீறல்கள், போர்க்குற்றம் இடம்பெற்றிருக்கிறது, அது சார்ந்த ஆவணங்களை திரட்டுவதற்கு அனுமதி தர வேண்டும். அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை அமைப்புள்ளே வருவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் இலங்கை அரசாங்கம். அதோடு பொறுப்பு கூறலை உறுதிப்படுத்த வேண்டும், நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த விடயங்கள் கூறப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த விஜித ஹேரத் கூறியிருக்கின்றார், இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அந்த தீர்மானத்தை எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, எங்களுடைய அரசாங்கம் அதை முற்றாக நிராகரிக்கின்றது. கடந்த முறை கொண்டு வரப்பட்ட, இறுதியாக கொண்டு வரப்பட்ட இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இந்த தீர்மானத்தை நாங்கள் நிராகரிக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் குறிப்பாக இந்த இலங்கைக்குள்ளே இன்னும் ஒரு தரப்பு வந்து இந்த யுத்த குற்றங்கள் சார்ந்து ஆதாரங்களை திரட்டுவதற்கு, ஆவணங்களை திரட்டுவதற்கு நாங்கள் ஒருபோதும் இடமளிக்க போவதில்லை என்ற ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தியை கொடுத்திருக்கின்றார் இந்த விஜித ஹேரத் அவர்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த இலங்கைக்குள்ளே அதுவும் எங்கள் அதாவது இலங்கை என்ற நாட்டிற்குள்ளே நாங்கள் ஒரு நீதியான நியாயமான ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைப்போம், தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, சிங்கள மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வு திட்டமாக அது இருக்கும் என்றும் பொறுப்பு கூறலை நாங்கள் பொறுப்பு கூறலை மேற்கொள்வதற்கு அல்லது பொறுப்பு கூறலுக்கான குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான தீர்வு திட்டம் சார்ந்த ஒரு வரைவு மிக விரைவிலே வெளியிடப்படும், அல்லது பொறுப்பு கூறல் சார்ந்த ஒரு வரைவு மிக விரைவிலே வெளியிடப்படும். அந்த வரைவானது நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபைக்கு கூறவோ அல்லது வேற எந்த ஒரு புரிதொரு நாட்டுக்கு நாங்கள் வெளிப்படுத்தவோ இல்லை. மாறாக எங்களினுடைய இலங்கையினுடைய நிலைப்பாட்டை நாங்கள் வெளிப்படுத்த போகின்றோம், தமிழர்கள் சார்ந்து இலங்கையினுடைய நிலைப்பாடு இதுதான் என்பதை நாங்கள் சொல்வோம், நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலே ஒரு ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார் அந்த விஜித ஹேரத். இதிலிருந்து ஒரு விடயம் தெரிகின்றது. அதாவது இந்த இலங்கைக்குள்ளே அதுவும் ஒரு மனித உரிமைகள் மீறல்கள் இடம்பெற்றிருக்கின்றது, யுத்த குற்றம் இடம்பெற்றிருக்கின்றது. இவை சார்ந்த விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது இங்கிருக்கின்ற தமிழ் மக்கள் கொடுக்கின்ற கோரிக்கைகளாக இருக்கின்றது. இன்றும் காணாமலாக்கப்பட்டவர்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படாத ஒன்றாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. தங்களுடைய பிள்ளைகளை தாங்களாகவே கொண்டு சென்று இராணுவத்தினரிடம் கையளித்தார்கள். ஆனால் பிள்ளைகள் எங்கே என்று தெரியாத நிலை இருக்கின்றது. லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதுவும் தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இப்படியான விடயங்கள் இருக்கின்ற போது அங்கே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதாவது இங்கே ஐக்கிய நாடுகள் சபையினால் ஒரு அம ஒரு ஒரு அமைப்பு நிறுவப்பட்டு அதனூடாக விசாரணைகள் அல்லது அது சார்ந்த ஆவணங்கள் திரட்டுவதற்கு இலங்கை அரசாங்கம் அனுமதி கொடுக்கப்பட வேண்டும் என்றால் இலங்கை அரசாங்கம் நிச்சயமாக அதற்கு இந்த அரசாங்கமும் அனுமதி கொடுக்காது என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அதுவும் திட்டவட்டமாக வெளிப்படையாக கூறியிருக்கின்றார் இந்த விஜித ஹேரத் அவர்கள். இது இப்போது தமிழ் மக்கள் மத்தியிலே கொஞ்சம் அதிர்வலைகளை ஏற்படுத்திய விடயமாகவே தான் இருக்கின்றது. காரணம், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அந்த ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்தையும் நாங்கள் நிராகரிக்கின்றோம் என்ற அடிப்படையில் கூறியிருக்கின்றார். ஆனால் இன்னும் ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். தமிழர்களும் சிங்களவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வரைவொன்றை நாங்கள் முன்வைப்போம், அதனூடாக இலங்கையில் இடம்பெற்ற இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு காணப்படும் என்ற ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார் இந்த விஜித ஹேரத் அவர்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதியாக இருக்கின்ற ரகுராம் ஆசிரியர் அவர்கள் ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். இந்த தமிழர்களுடைய தீர்வு திட்ட விவகாரமானது இலங்கைக்குள்ளே இலங்கையினுடைய பொறிமுறையினூடாக நடைமுறைப்படுத்துவதை விட அது என்பது சாத்தியமில்லாத ஒரு விடயம். மாறாக இது ஒரு சர்வதேசம், குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையோ அல்லது சர்வதேசத்தினுடைய கண்காணிப்போடு இது நடைமுறைப்படுத்தப்படுகின்ற போதுதான் சிறப்பாக இருக்கும். இல்லையேல் அது நாங்கள் எதிர்பார்த்த ஒரு விடயமாக இல்லாமலே போய்விடும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் காணாமலாக்கப்பட்ட ஒரு பிரச்சினை, காணி விடுவிப்பு என்ற பலதரப்பட்ட பிரச்சனைகளை இலங்கை அரசாங்கம் தீர்த்து வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது தமிழ் தேசிய கட்சிகள் ஒருங்கிணைப்பு பற்றி பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதுவும் நேற்றைய தினம் குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, இந்த இதற்குள்ளே ஐந்து கட்சி இருக்கின்றது. புளொட், டெலோ, இபிஆர்எல்எஃப், தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி. எனவே இதனுடைய அத்தனை உறுப்பினர்களும் நேற்றைய தினம் வவுனியாவில் ஒன்று கூடியிருந்தார்கள். இந்த ஒன்று கூடலின் பின்னர் ஊடகங்கள் வாயிலாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் கருத்து தெரிவித்திருந்தார். அவர் கருத்து தெரிவிக்கின்ற போது தமிழர்களுக்கான ஒரு சுயாட்சி தீர்வையை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த அரசாங்கத்தினால், அனுர அரசாங்கத்தினால் புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட போகின்றது என்பது தெரிந்திருக்கின்றது. ஆனால் ஒரு திட்ட வரைவை நாங்கள் முன்வைப்பதற்கு இப்போது ஒன்றுபட வேண்டியதன் தேவை இருக்கின்றது. அதோடு எங்களுடைய கட்சி சார்ந்து தமிழர்களுடைய நிலைப்பாடு என்னவென்று, தமிழர்களுக்கான தீர்வினுடைய நிலைப்பாடு என்னவென்று பார்க்கின்ற போது இணைந்த வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு இணைத்து சுயாட்சி அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர். அதோடு தாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே தங்களோடு இணைந்து செயற்படக்கூடிய தரப்போடு நாங்கள் இணைந்து செயற்படுவதற்கு தயார் என்ற விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார்கள். அத்தோடு அத்தோடு செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிட்டிருக்கின்றார், இப்போது காலத்தின் கட்டாயம் தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஒருங்கிணைப்பு, இதற்காகத்தான் முழுமையாக ஒத்துழைப்பை வழங்குவேன் என்ற விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் ஸ்ரீதரன் அவர்களும் குறிப்பிட்டிருந்தார், ஒரு மைய புள்ளியிலே அல்லது ஒரு விடயத்தை மையமாக கொண்டு தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைய வேண்டும் என்ற அடிப்படையிலே கருத்தியல் நிலவி வருகின்றது. எனவே இப்போது தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஒருங்கிணைப்பு பற்றி அதிகமாக பேசப்பட்டு வருகின்ற போதுதான் எதிர்வருகின்ற மாதம் எதிர்வருகின்ற இரண்டாம் மாதம் அளவிலே ஐக்கிய நாடுகள் சபை கூட்டமும் இடம்பெறப் போகின்றது. எனவே இந்த கூட்டத்தொடர் மிக மிக எதிர்பார்ப்போடு பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், இலங்கை அரசாங்கம் இதை எப்படி கையாளப் போகின்றது, இதற்காக ஒரு தனி குழுவே அமைக்கப்பட்டிருப்பதாக இப்போது விஜித ஹேரத் குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையினுடைய நிலைப்பாட்டை நாங்கள் சர்வதேசத்துக்கு சொல்ல போகின்றோம். மாறாக சர்வதேசம், அதாவது ஐக்கிய நாடுகள் சபை சொன்ன ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்றெல்லாம் நாங்கள் நிறைவேற்ற முடியாது என்ற அடிப்படையிலே தான் அந்த கருத்து அமைந்திருக்கின்றது. ஆனால் பொறுப்பு கூறலை நாங்கள் நிறைவேற்றுதல், பொறுப்பு கூறலை நாங்கள் ஏற்பதற்கான குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது அதுக்கான முடிவை சொல்லும், அதற்கான தீர்மானங்களை எடுக்கும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே பல காலமாக இங்கே தமிழர்கள் கோரிக்கையாக முன்வைக்கின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது எங்களுக்கு எதிரான இன அடக்குமுறை இடம்பெற்றிருக்கின்றது. அப்படியே கண்ணூடாக தெரிகின்ற ஒரு விடயம், எங்களுக்கு எதிரான இன அழிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இத்தனை லட்சம் மக்கள் இறந்து விட்டார்கள் என்று அந்த அந்த யுத்தம் இடம்பெறுகின்ற காலப்பகுதியிலே இங்கே சேவையில் இருந்த வெளிநாட்டு நிறுவனங்களை அதை இப்போது ஆதாரப்படுத்தி இருக்கின்றார்கள். அதற்கான ஆவணங்கள் இருக்கின்றது. இலங்கை அரசாங்கமே ஒன்பதினாயிரம் பேர் என்று குறைத்து சொல்லிவிட்டார்கள். ஆனால் உண்மையான கணக்கெடுப்பின் படி பார்க்க போனால் அது ஒரு லட்சத்தையும் தாண்டியது என்ற அடிப்படையிலே சொல்லப்படுகின்றது, இறுதி யுத்த காலகட்டங்களில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை. எனவே இப்படியான விடயங்கள் இடம்பெற்றது என்று பலருக்கும் தெரிகின்றது. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய பிரச்சனை இன்றும் தீரா பிரச்சனையாக போய்கொண்டிருக்கின்றது. இப்படியெல்லாம் இடம்பெற்றாலும் இதற்கான தீர்வை தாருங்கள் என்று கேட்கின்ற போது கடந்த கால அரசாங்கங்கள் இழுத்தடிப்பு செய்து கொண்டிருந்தது. கடந்த கால அரசாங்கங்கள் இது சார்ந்து மௌனித்தது, மௌனித்த வாயோடு இருந்தார்கள். அத்தோடு நீங்கள் என்னதான் கத்தினாலும் உங்களுக்கு ஒன்றும் தரப்போவதில்லை என்ற அடிப்படையில் இருந்தார்கள். இந்த கருத்தை சொன்னவர் கோட்டாபய ராஜபக்ச. தமிழர்கள் இருப்பதாக இருந்தால் ஒழுங்காக இருந்து கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலேயும் இந்த தேவையில்லாத வேலையை செய்தால் நாட்டை விட்டு துரத்துவோம் என்ற அடிப்படையான கருத்தையும் தெரிவித்தவர் தான் இந்த கோட்டாபய ராஜபக்ச. அப்படி இருக்கின்ற போது புதியதொரு ஆட்சி மலர்ந்தது, இதிலாவது தமிழர்களுக்கான ஒரு விடயம் மலரும் என்று பார்க்கின்ற போது இப்போது இந்த அரசும் குறிப்பாக அதுவும் இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அந்த விடயம் சார்ந்து கொஞ்சம் இழுத்தடிப்பு செய்ய போகின்றதோ என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். அவர்கள் சொல்கின்றார்கள் தன்னம்பிக்கையோடு உள்ளக பொறிமுறை மூலம் நாங்கள் தீர்வு காண்போம் என்று. அது எப்படி இருக்க போகின்றது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் இந்த யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.